அபி ரூம்ல இருக்காங்க. அங்கேருந்து ராகவ் வராரு. வந்த உடனே அபி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு அபி சொல்றாங்க. அதுக்கு ராகவ் சொல்றாரு, இங்க பாரு, நீ எதுவுமே என்கிட்ட சொல்ல வேணாம், புரியுதா? நீ இங்க இருன்னு சொல்லிட்டு நான் உன்னை கட்டாயப்படுத்தவே மாட்டேன். நீ எப்போ வேணா போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படி கோவமா வருது. இங்க பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன்றத ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளுங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. நான் எதுவுமே கேட்க விரும்பலை அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாரு. இங்க பாரு, நீ வந்து நான் உங்க உன்னை இப்படி நடத்துறதுக்கு என்ன காரணம் நீ தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச, அதுக்கு நான் கரெக்டாக உன்கிட்ட காரணத்தை சொல்லிட்டேன். இனிமே நீ எந்த எக்ஸ்பிளைனும் எனக்கு பண்ண வேண்டாம், எதுவுமே நீ என்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா கத்துறாரு. அதை பார்த்தோன்னே அபிக்கும் கோவம் வருது. இங்க பாருங்க, இனிமே உங்ககிட்ட எடுத்து சொல்ற மனநிலையில நானும் இல்லை, எதுவுமே நானும் சொல்ல போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அங்கேருந்து அபி போறாங்க, கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமி கிட்ட பயங்கரமா வேண்டிக்கிறாங்க. நான் என்ன முருகா பண்ணேன், நான் என்ன பண்ணேன், அஞ்சலி அக்கா ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க, நான் எந்த தப்புமே பண்ணலை. ஆனா அந்த முரளி கேடு கெட்டவன், அவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது. அவன் பண்ண தப்பால இன்னைக்கு நான் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். ராகவ் என்ன வந்து தப்பா புரிஞ்சிட்டு இருக்காரு, அதுவும் அந்த முரளியோட சேர்த்து கீழ்த்தரமா நினைச்சிட்டு இருக்காரு. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா முருகா. நான் அந்த ராகவுக்கு வந்து எல்லாத்தையும் நிரூபிக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனா என் மனசுல அவர் இருக்காருன்ற விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் உனக்கு மட்டும் நிரூபிச்சா போதும், அதுக்கான வாய்ப்பு எல்லாமே எனக்கு கொடு. அந்த முரளியை பத்தி நான் எல்லாமே கண்டுபிடிக்கணும், நீ தான் அதுக்கு எனக்கு உதவி பண்ணணும். அந்த முரளியை நான் சூரசம்ஹாரம் பண்ணணும், பண்ணாதான் எனக்கு எல்லாமே ஆத்திரம் அடங்கும். அந்த அளவுக்கு என் மனசை அவன் கஷ்டப்படுத்தியிருக்கான், என் வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்கான். நான் என் கல்யாணம் பண்ண வாழ்க்கையிலையும் என்னை சந்தேகப்படுற மாதிரி மாற்றி வச்சிருக்கான். நீ தான் முருகா, நீ தான் நீ தான் எனக்கு உதவி பண்ணணும். உன்னை விட்டா எனக்கு யாருமே கிடையாது. ஆனால் ஒன்று, நான் நிரூபிச்சிட்டதுக்கு அப்புறம் ராகவ் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாரு, கண்டிப்பாக நான் அவரை மன்னிக்கவே மாட்டேன். எந்த காரணத்தை கொண்டும் நான் அவரை மன்னிக்கவே மாட்டேன். ஏன்னா என்னை அவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்காரு, என் மனசை அந்த அளவுக்கு அவர் கஷ்டப்படுத்தியிருக்காரு. நான் அவருக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட அப்படியே ஃபீல் பண்ணி வேண்டிக்கிட்டே இருக்காங்க வேண்டிக்கிட்டே இருக்காங்க. அங்கே கரெக்டாக வராரு ஆகாஷ். வரும்போது பார்க்குறாங்க, என்ன ஆகாஷ் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லை, இந்த பக்கமாக போனேன், சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி. ஆமாம் அபி, உங்ககிட்ட நான் பேசணும், நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேட்குறாரு. ஆ சொல்லுங்க ஆகாஷ், நான் அதெல்லாம் எதுவுமே நினைக்க மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை, உங்களுக்கும் ராகவுக்கும் ஏதாவது பிரச்சனையா, ரொம்ப பெரிய பிரச்சனையா, எது வந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேட்குறாரு. ஐயோ குட்டி பாஸ் கிட்ட நம்ம எதுவுமே சொல்லிடவே கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக பிரச்சனை பெருசாயிடும். முரளியை அடித்து தெத்து வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க, எதுவுமே பண்ணவே முடியாது, நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு அபி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க.
இல்லை குட்டி பாஸ், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எங்கள் ரெண்டு பேருமே ஒரு ஃபோர்ஸ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதனால தான் சின்ன சின்ன சண்டை வந்துட்டுருக்கு. இது ஒன்றும் பெருசு கிடையாது, இது எல்லாமே சரியாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. வேற எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லை குட்டி பாஸ், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இல்லை உங்கள் ரெண்டு பேரையுமே ஃபோர்ஸ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அதனால ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை குட்டி பாஸ், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த பிரச்சனை எல்லாமே தற்காலிகம் தான், கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. சரி குட்டி பாஸ், நீங்கள் போய் சாமி கும்பிடுங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து ஆகாஷ் போகிறாரு சாமி கும்பிட்றதுக்கு. அபி வராங்க. வ வந்துட்டு ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்காங்க. வரும்போது வராரு ராகவ் வராரு. ராகவ் லாவண்யா ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் பேசிட்டு வராங்க. அப்போ லாவண்யா சொல்கிறாங்க, என்ன ராகவ் உங்கள் அக்காவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதுவும் இந்த மாதிரி ஃபுட் பாய்சனாக இருக்கு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை, எனக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல ராகவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு லாவண்யா, அந்த நேரத்தில் என்னோட மைண்டு என்கிட்ட இல்லை, நானே ரொம்ப பெரிய கஷ்டத்தில் இருந்தேன். எங்கள் அக்கா எப்போ சரியாவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மைண்டு ஃபுல்லாக அதில் தான் இருந்தது. என்னால் உனக்கு கால் பண்ணிலாம் சொல்ல முடியல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இருந்தாலும் அபி கொடுத்த சாப்பாடுன்னு சொல்கிறீங்க, எனக்கு என்னவோ சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் இப்படி சொல்லி தான் வீட்டில் இருக்க எல்லாருமே என்னை திட்டி வச்சிருக்காங்க, தயவு செய்து இந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டே வராரு. அதுக்குள்ள அபியோட ஸ்கூட்டி அப்படியே இடிச்சிட்டாரு. அப்படியே அபி கீழே விழுந்துட்டாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் இறங்கி போறாரு. அபி அப்படியே ஃபீல் பண்ணி திட்டுறாங்க. என்ன என்ன இப்படிதான் இடிப்பீங்களா, என் வண்டியை பார்த்து ஒழுங்கா ஓட்டிட்டு வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே கீழே விழுந்தோடனே அப்படியே வந்து பார்க்குறாரு. ஐயோ சாரி, நான் தெரியாமல் இடிச்சிட்டேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே கோவமா வருது அபிக்கு. வண்டி அப்படியே தூக்குறாரு, தூக்கி நிறுத்துறாரு. அப்படியே பார்க்குறாங்க லாவண்யா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அபிக்கு அப்படியே கோவமா வருது. இவ எதுக்கு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கா, ஓ ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பார்க்குறாங்க. இரு அபி ஒரு நிமிஷம் இரு, நானே வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கிக்கெல்லாம் போட்டு அடிக்கிறாரு. அப்போ கூட வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அபி வண்டி ஸ்டார்ட் ஆகலை, இதை வந்துட்டு நம்ம ரிப்பேருக்கு கொடுத்துடலாம், நீ வா என்னோட வண்டியில் வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஆ இல்லை இல்லை பரவாயில்ல நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ட்ரை பண்ணுறாங்க. அப்பயும் வந்துட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. உடனே ராகவ் வந்து நல்லா வண்டி ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓகே வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. சரி வா அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே வந்து அப்படியே வராங்க லாவண்யா. ஃப்ரண்ட்டு சீட்டில் உட்காரலாம், அந்த ஃப்ரண்ட்டு சீட்டு நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே அபி அப்படியே ஓடி வராங்க. ஓடி வந்து அந்த டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே சண்டை போடுறாங்க. ஆமாம் இங்கே பாரு, என் அவரோட பொண்டாட்டின்னா அவர் பொண்டாட்டி அவரு கூட பக்கத்தில் தான் உட்காந்துட்டு வரணும், நீ எதுக்காக வர அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி கோவப்படுறாங்க. லாவண்யா அப்படியே பார்க்குறாங்க. என்ன ராகவ் என்ன இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே பேசாத விடு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபி ஃப்ரண்ட் சீட்டில் போய் உட்கார்றாங்க. அப்படியே கெத்தாக உட்காராங்க. பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. லாவண்யாக்கு அப்படியே கோவமா வருது. அங்கேருந்து போகிறாங்க உள்ள. உள்ளே போயிட்டு அப்படியே உட்காராங்க. பின்னாடி சீட்டில் பார்த்தோன்னே அப்படியே இங்கே பாரு, நீ ராகவோட வாழ்க்கையில வந்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, அவனோட வாழ்க்கையிலேருந்து உன்னை எப்படி காலி பண்றேன்னு மட்டும் பாரு, நீ அவன் வாழ்க்கையிலே இருக்க மாட்ட, உன்னை கண்டிப்பாக நான் ஒழிச்சிட்டு அந்த இடத்துக்கு நான் வருவேன், ராகவை கல்யாணம் பண்ணிட்டு நான் சந்தோஷமா வாழ்வேன், நீ அதை பார்க்க தான் போற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடி உட்காந்துட்டு அப்படியே ஃபீல் பண்றாங்க.
அப்படியே அபி பார்க்குறாங்க. பார்த்துட்டு கண்ணாடியில் அப்படியே கோவமாக வருது. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அஞ்சலி அக்காக்கு முரளியெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்கான். இது எல்லாத்துக்குமே நீயும் உடந்தையாக தானே இருந்த. அஞ்சலி அக்காவோட வாழ்க்கையை நாசம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்த. இப்போ பார் இனிமே உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாட்டெல்லாம் பாடுறாங்க. சந்தோஷமாக வராங்க. அப்படியே ராகவ் கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே லாவண்யாவுக்கு கோவமாக வருது. பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்னதான் இங்கே நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வராங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. பாட்டி, அஞ்சலி எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ லாவண்யா வராங்க. வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. எனக்கா உங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு ராகவ் சொன்னார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்களை பார்க்கலாம் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ பரவாயில்ல, இப்போ பரவாயில்ல, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லை ஏதோ பொங்கல் சாப்பிட்டதுனால தான் உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ராகவ் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க லாவண்யா. அதை கேட்டோன்னே அப்படியே அஞ்சலி அமைதியாக இருக்காங்க. இங்கே பாருங்கக்கா, நீங்கள் மாசமாக இருக்கீங்க, இனிமேல் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு யார் எது பண்ணி கொடுத்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. யார் செஞ்சாங்களோ அவங்களையே சாப்பிட சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே சுந்தரி மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. என்ன லாவண்யா, வந்த வேலையை சூப்பராக கச்சிதமாக முடிக்கிற போல, இப்படி தான் பேசணும், அந்த அபிக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. முரளியும் அப்படி யோசிக்கிறாரு, சூப்பர் லாவண்யா நல்லா பேசியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாரு. ஆனால் அஞ்சலிக்கு மட்டும் கோவமாக வருது. என்ன எதுக்காக நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் நேராகவே சொல்லலாம், இனிமே அபி எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆ இல்லை இல்லை நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, ஒரு அக்கறையில் தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க லாவண்யா. ஆ சரிம்மா விடு, பேச்சு எதுக்காக நீ அதையே பேசிகிட்டு இருக்க, விடு, அதை அந்த டாப்பிக்கே நம்ம மாற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாரு அவங்க சித்தப்பா. அப்படியே பார்க்குறாங்க எல்லாருமே. ஆமாம்மா என்ன உன் கல்யாணம் என்னாச்சு, எப்படி இருக்குது, மாப்பிள்ளெல்லாம் பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு அவங்க சித்தப்பா. அதை கேட்டோன்னே அப்படியே லாவண்யாவுக்கு கோவமாக வருது. இங்கே பாருமா, உங்கள் அப்பா கூட என்னை பார்த்தாரு, பார்த்த உடனே சொன்னார் உனக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க சொல்லி, என்ன பார்த்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ ஆ பார்க்கணும் தான் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்கிறாங்க. சரிங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்கிறாங்க. என்ன உடனே போகிறோமா, இருந்து சாப்பிட்டு போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே கோவமாக வருது அஞ்சலிக்கு. அங்கே ராகவ் பாட்டி எல்லாருமே நின்றுட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, இனிமே ராகவை தேடி அவங்க ஃப்ரெண்டு யாராவது வந்தால் தப்பு இல்லை, ஆனால் அபியை பற்றி ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசக்கூடாது, அப்படி பேசுகிறவங்க இந்த வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படி கோவமாக சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே முடியல. அஞ்சலி கோவமாக அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு உள்ளே போகிறாங்க. அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, இந்த அக்கா இவ்வளோ பாசம் வச்சுருக்காங்களே நம்ம மேலே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசல. அவங்க அபியும் உள்ளே போகிறாங்க. ஆனால் ராகவுக்கு மட்டும் கோவமாக வருது. ஐயோ இவ வந்து என்ன இப்படி பேசிட்டு போறா, இவ பேசுறதுனால தான் அஞ்சலி அக்கா இன்னும் ஹர்ட் ஆகுறாங்க. ஏற்கனவே அஞ்சலி அக்கா என்கிட்ட பேசுறது இல்லை, இவ வேற வந்து ஏதாவது ஒன்று பண்ணி சொதப்பிட்டு போறா, என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கோவப்படுறாரு.
எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. அப்படியே முரளி கோவமாக நின்றுட்டு இருக்காரு. அங்கே வந்து சுந்தரி வராங்க. வந்தவொடனே பேசுகிறாங்க, பாத்தியா இங்கே என்ன நடக்குதுன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ பார்த்துக்கிட்டு தான் அத்தை இருக்கேன், லாவண்யா நல்லா தான் பேசினா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அவள் வந்ததே இதுக்கு தான், இப்படி தான் பண்ணணும், அந்த அபியை நிம்மதியாகவே நம்ம இருக்க விடக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச நல்ல காரியம் எல்லாமே பண்ணிகிட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. எல்லாமே நடக்கும் அத்தை, கண்டிப்பாக நடக்கும். எப்படியாவது ரெண்டு பேரும் சேர்த்து நான் பிரித்து காட்டுறேன், அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வாழவே விட மாட்டேன். எப்படியாவது ஏதாவது ஒரு பிரச்சனை நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் அந்த பிரச்சனை வந்து அந்த அபி தப்பிச்சுக்கிட்டே இருக்கா, அவள் மாட்டவே மாட்றா. பார்க்குறீங்களா நீங்கள்? அவள் எப்படியாவது வீட்டுக்கு போகணும்னு சொல்லி அனுப்பி வச்சா கரெக்டாக போயிட்டு இந்த அஞ்சலி சொதப்பிட்டா. அதுவும் ரொம்ப பாசமாக மழையெல்லாம் நனைஞ்சு கூட்டிகிட்டு வந்திருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே வயித்தெரிச்சலாக இருக்காத்த, எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி கோவமாக சொல்கிறாரு. இங்கே பாரு, இந்த இடத்துல நீ கோவப்படவே கூடாது, நிதானமாக இருக்கணும். நிதானமாக இருந்தால் தான் நம்ம எதிரியை கரெக்டாக அடிக்க முடியும். நமக்கு அடிக்கடிக்க சான்ஸ் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது, இன்னும் ஒரு சான்ஸ் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். உனக்கு ஒன்று தெரியுமா, அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து கண்டிப்பாக ஒரு புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே இப்போ கோவத்தில் தான் இருப்பாங்க. இதே சான்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஏதாவது ஒன்று கிடைச்சா ரெண்டு பேரும் நிரந்தரம் நம்ம பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. போடுறேன் அத்தை, பிளான் போடுறேன், கண்டிப்பாக அவங்க நம்மக்கிட்ட மாட்டுவாங்க, மாட்டாமல் இருக்கவே மாட்டாங்க, ஏதாவது ஒன்று நான் பண்ணுறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி முரளிக்கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அத்தை, கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து சுந்தரி போகிறாங்க. இவன் கண்டிப்பாக இவனுக்கு அபி பைத்தி நல்லா பிடிச்சிருக்கு போல, இவன் திருந்தவே மாட்டான், எப்போ பார்த்தாலும் ஏதாவது பண்ணுறான், ஆனால் அதை கரெக்டாக கொண்டு போக மாட்டான். ஏதாவது ஒரு இதுவில் அந்த அபி தப்பிச்சுட்டே இருக்கா, அவள் தப்பிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே யோசிச்சுட்டே போகிறாங்க. முரளியும் அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. அஞ்சலி உள்ளே இருக்காங்க, இருந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அங்கேருந்து முரளி வராரு. வந்த உடனே கேட்குறாரு, என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த ராகவன் நினச்சேன், நான் தான் அவனை வளர்த்தேன், அவனுக்கு ஏன் புத்தி இப்படி இருக்குன்னு தெரியல. நான் எவ்வளோ பாசமாக வளர்த்தேன் தெரியுமா, ஒரு அம்மா மாதிரி தான் நான் வளர்த்தேன். ஆனால் அவன் கொஞ்சம் கூட என்னை பற்றி யோசிக்கவே மாட்டான். அபி தங்கமான பொண்ணுன்னு அவனுக்கு புரியவே மாட்டுது. அபி ரொம்ப தங்கமான பொண்ணு தான், எனக்கு புரியும். அபி எனக்கு மட்டும்தான், என் அபி செல்லனா அபி செல்லம் தான், ரொம்ப ரொம்ப தங்கமான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அஞ்சலி அப்படியே ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. லாவண்யா வரா, வந்து அபி ஒரு மாதிரி பேசுகிறா. அபி மனசு எந்த அளவுக்கு ஹர்ட் ஆகும்னு யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. எல்லாருமே சுயநலமாக தான் பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, லாவண்யா யதார்த்தமாக வந்தாங்க, வந்துட்டு அவங்க ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க, அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. இங்கே பாருங்க, உங்கள் வயிற்றுல இப்போ குழந்தை வளருது, நீங்கள் தேவையில்லாத கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும், புரியுதா? கண்டிப்பாக அபியோட பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகுங்க, நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், எனக்கு இருக்க ஒரே நம்பிக்கை நீங்கள் தான்.
நீங்க தான் எனக்கு எல்லாமே தெரியுமா, நான் எந்த அளவுக்கு க- கஷ்டப்பட்டாலும் உடனே நீங்க அதை சரி பண்ணிடுறீங்க. நீங்க புருஷனா கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க முரளி கிட்ட. இவ வேற அப்பப்ப ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கா. இவ கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வைக்கவே இல்லை. என்னோட அபிச்சலத்துக்காக மட்டும் தான் நான் இந்த வீட்டில் இருக்கேன். என் அபிச்சலத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாலே போதும், என் மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. கூடிய சீக்கிரமே நான் அபி மனசை மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அபியோட சந்தோஷமா நான் வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சந்தோஷமா யோசிச்சுட்டு இருக்காரு. என்னங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. அஞ்சலியும் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ராகவும் இருக்காரு. இருக்கும்போது அப்படியே யோசிக்கிறாரு, எப்படியா இருந்தாலும் இந்த அபி வந்து நல்லவளா இருக்க சான்ஸே இல்லை. எப்போ அவ முரளிய என்னோட கல்யாணத்தை நைட்டு க கட்டி பிடிச்சிட்டு இருந்தாலோ அப்பயே எனக்கு தெரியும் இவ ஒழுக்கமானவளே இருக்க வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. இவ நிரூபிக்கிறான்னு சொல்றா, நிரூபிக்க முடியவே முடியாது, நல்லவளா இருந்தா தானே நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் யோசிச்சுட்டு இருக்காரு. அங்கிருந்து வராரு. வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டே இருக்காரு. ஆ போயிட்டு எடுக்கிறாரு லேப்டாப்பை. லேப்டாப்பை எடுத்துட்ட உடனே கீழே வந்துட்டு அந்த பென் டிரைவர் கீழே விழுது. அப்படியே எட்டி எடுக்கிறாரு. எடுக்கும் போது அப்படியே கழுத்து நின்னுடுச்சு. அப்படியே எழுந்துக்கிறாரு. ஐயோ அப்பா வலி தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கழுத்துல கையை வைக்கிறாரு. பயங்கரமா வலிக்குது. என்ன இது இப்படி வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே வராங்க. வந்த உடனே அப்படியே பாக்குறாரு. வலி தாங்க முடியாம அப்படியே கையை வச்சு அப்படி பார்த்துட்டே இருக்காரு. என்னங்க என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, கீழே வந்து பென் டிரைவர் விழுந்துச்சு, நான் எடுத்தேன், எடுக்கும்போது அப்படியே கழுத்து அப்படியே சுளுக்கு பிடிச்சிட்டு அப்படியே நின்றுடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அபி அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ கொஞ்சம் பொறுமையா திரும்பி பாருங்க, திரும்ப முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை என்னால் வலி தாங்கவே முடியல, என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அப்படியே அபி டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ என்ன இவருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச எல்லாமே பண்றாங்க. அப்போ கூட இல்லை இல்லை என்னால் சுத்தமாக பண்ணவே முடியல, நீ சொல்ற விஷயத்த என்னால் பண்ணவே முடியாது, அப்படியே விட்டுறலாம், கொஞ்சம் சரியாயிடும் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. என்னங்க அப்படியே விட்டா எப்படி, உங்களால சுத்தமாக திரும்பவே முடியலையே, எல்லா வேலையும் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட கேட்குறாங்க அபி. இல்லை என்னால் பண்ணதான் முடியல, பரவாயில்ல எங்க இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பயும் அவரால் ஒன்றுமே பண்ணவே முடியல. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்றாரு. போறாங்க. போயிட்டு அபி சாப்பாடு எல்லாமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இல்லை இல்லை என்னால் சாப்பிடலாம் முடியல, எனக்கு பயங்கரமா வலிக்குது அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்லைங்க நான் உங்களுக்கு ஊட்டி விடுறேன், கொஞ்சம் பொறுமையாக எடுத்து ஊட்டி விடுறேன், உங்களால் பொறுமையாக சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஆ பரவாயில்ல கொடு அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக சாப்பிட்றாரு. இவ பார்க்கறதுக்கு நல்லவளாக தான் இருக்கா, என்னோட கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கிறா, என்னை பார்த்து பார்த்து கவனிக்கிறா. ஆனால் இவளுக்கு ஏன் கொஞ்சம் கூட எனக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் பார்த்துக்கிட்டே அப்படியே சாப்பிட்றாரு. அபியும் பார்க்குறாங்க. என்னை தப்பா தானே நீங்கள் நினச்சிங்க, அதுவும் என்ன அந்த முரளி கெட்டவன் அவன் கூட சேர்த்து வச்சு தானே என்ன பேசுனீங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கோ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபீல் பண்ணிட்டு அப்படி ஊட்டி விடுறாங்க.
வெளியே போறாங்க. என்னம்மா சாப்பாடு உள்ள கொண்டு போற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்ல அவருக்கு வந்துட்டு திடீர்னு கழுத்து அப்படி சுளுக்கு பிடிச்சிச்சு, அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல, கழுத்தை கூட திருப்ப முடியல, பயங்கரமா பெயினா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வராங்க. வந்து ராகவை பாக்குறாங்க. என்ன ராகவ் என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல கழுத்து ஒரு மாதிரி சுளுக்கு பிடிச்சிச்சு, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. சரி சரி பார்த்துக்கோ, எதுவாக இருந்தாலும் சரி பண்ணிக்கோ, இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போறதுனா போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாங்க. ரொம்ப ஃபீல் பண்றாரு. பரவாயில்ல பாட்டி என்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னாங்க, எனக்கு ஒண்ணுன்னா உடனே ஓடி வந்து பேசுறாங்க, எங்க பாட்டினா பாட்டி தான், என் மேல அவங்க அவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அபியும் பாக்குறாங்க. என்ன பாட்டி உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொன்னாங்க, என்னால வந்து பேசிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க. அவருக்கு தேவையான எல்லாமே செய்யறாங்க. ரொம்ப அன்பா பாத்துக்கிறாங்க. அந்த கழுத்து சுளுக்குலியோட அப்படியே வெளியே வராரு. வந்து நின்ன உடனே அனு ஆகாஷ் எல்லாருமே பாக்குறாங்க. என்ன ராகவ் நீ இப்படியே இருந்தா எப்படி, ஏதாவது பண்ணி அதை சரி பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல எனக்கு என்னன்னு தெரியல, வலி தாங்க முடியல, வலி அதிகமா இருந்தா நான் எதுவுமே பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்றாரு. சரி நம்ம ஃபர்ஸ்ட் டாக்டரை வீட்டுக்கு வர வைக்கலாம், வர வச்சு ஏதாவது அவங்க டேப்லெட் கொடுப்பாங்க, அதை போட்டு பாரு, ஏதாவது ஒரு வகையில சரியாகும் அப்படின்னு ஆகாஷ்லாம் சொல்றாரு. ஓகேன்னு சொல்றாங்க. அதே மாதிரி டாக்டரும் வராங்க. வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு அந்த டேப்லெட் எல்லாமே கொடுக்குறாங்க. இது ஒன்றும் இல்லை, ஒரு ஒன் வீக் ஆகும் சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன் வீக் ஆகுமா, அது வரைக்கும் என்ன பண்றது, ஒர்க்லாம் எப்படி பார்க்கறது, எல்லாமே நான் தானே பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படி ஃபீல் பண்றாரு. இங்க பாரு ராகவ், நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம், எல்லாமே என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. ஆமா நீயே பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்றாங்க. நீ போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்றாங்க. ராகவ் உள்ள போறாரு. உள்ள போயிட்டு அவரால் படுக்க கூட முடியல, பயங்கரமா ஃபீல் பண்றாரு. ஐயோ பாவமா தான் இருக்கு, ராக்கி பாய் எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே தான் இருக்காரு, ஆனா அவரை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கே, அவருக்கு எவ்வளவு வலிக்கும் இல்ல, கழுத்து சுளுக்கு வலின்றது உடனே சரியாகாது, என்ன பண்றதுனே தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அபியால முடிஞ்ச எல்லா டிப்ஸும் சொல்றாங்க. இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு எல்லாமே சொல்றாங்க. அவரும் அதே மாதிரி பண்றாரு. வீட்டுல எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபி அங்க போயிருக்கா, ஃபோன் பண்ணி நம்ம கேட்கலாமா எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. சரி பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் சொல்றாரு. ஃபோன் பண்றாங்க. அபி அட்டன் பண்ணி பேசுறாங்க. என்னம்மா எப்படி இருக்க, பரவாயில்லையா, சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பரவாயில்லம்மா நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இங்க எல்லாருமே நான் நல்லா தான் பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. அவங்க அத்தைக்கிட்டையும் பேசுறாங்க. என்ன அபி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆ பரவாயில்ல அத்தை நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே மனசுக்குள்ளேயே ஆண்டாள் அத்தை நினைக்கிறாங்க. பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. அபி உன்னை பத்தி எல்லாமே எனக்கு மட்டும்தான் தெரியும், உங்க அம்மா அப்பாவுக்கு எதுவுமே தெரியாது உன்னை பத்தி, அதனால தான் அவங்க நல்லா பேசுறாங்க. நீ திரும்பி இங்க வரக்கூடாது, நல்லா இருக்கணும், உன் புருஷனோட நீ சேர்ந்து வாழணும், இதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் அத்தை மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. சரி அபி அப்பா கிட்ட கொடுக்குறேன், அப்பா கிட்ட நீ பேசு அப்படின்னு சொல்றாங்க. அவரும் வாங்கி பேசுறாரு. எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. ஆ நல்லாதான்ப்பா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, ஆ நான் வரேன், இன்னொரு வாட்டி வந்து நான் அங்கே பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. இங்க பாருங்கப்பா, தயவு செய்து சொல்றேன், என்னை பத்தி யோசிச்சு உங்க உடம்ப எதுவுமே பண்ணிக்காதீங்க. நீங்க ஆப்ரேஷன் பண்ணிட்டு இப்பதான் வந்திருக்கீங்க, நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அபி சொல்றாங்க. இல்லம்மா நான் எதுவுமே கஷ்டம்லாம் படலை, நீ சந்தோஷமா இருந்தா நான் சந்தோஷமா இருந்த மாதிரி, நீ தாமா எனக்கு எல்லாமே, உன் நீ நல்லா இருந்தா மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாரு.
அப்பா நான் சந்தோஷமா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே பாட்டி அஞ்சலி அக்கா எல்லாருமே இருக்காங்க, பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்கப்பா. என்னை அப்படி தாங்குறாங்க. அஞ்சலி அக்கா என்ன யாராவது ஏதாவது சொன்னா உடனே அவங்களுக்கு கோவம் வருது. அவங்க எல்லாரையுமே திட்டிட்டு வீட்டுக்கே வர வேணாம்னு சொல்லிட்டாங்கப்பா. அந்த லாவண்யா இங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே அபி சொல்றாங்க. உண்மையாவாமா? ஆனா அஞ்சலி பொண்ணுக்கு உங்க மேல ரொம்ப பாசம் எனக்கு தெரியுமா, உன்னை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை மட்டும் அவங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்கம்மா. ஆனா இன்னும் மாப்பிள்ளை தாம்மா எதுவுமே புரிஞ்சிக்கல, அதாம்மா உன் மனசு ரொம்ப நோகடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாரு. இல்லப்பா எல்லாமே சரியாயிடும்ப்பா, எல்லாமே காலப்போக்கில் மாறிடும் அப்படின்னு அபி சொல்றாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் நல்லா நாங்க வந்துருவோம்ப்பா, நான் அங்கேயே தான் இருக்க போறேன், இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சா உங்களால தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. சரிம்மா நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா ஃபோனை வச்சிடறாரு. அபியும் ஃபீல் பண்றாங்க.